Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு தற்போது தொடங்கியிருக்கிறது. இதில் திமுகவின் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சியின் சீதாலட்சுமி இடையே நேரடியாக போட்டி நிலவுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தல் தற்போது தொடங்கியிருக்கிறது. திமுக, நாம் தமிழர் கட்சி உட்பட நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான வாக்குப்பதிவு தற்போது தொடங்கி உள்ளது. மிகவும் பரபரப்புக்குள்ளான இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இன்று காலை ஏழு மணிக்கு தற்போது சரியாக இந்த வாக்குப்பதிவானது தற்போது தொடங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இந்த வாக்குப்பதிவு தொடங்கியுள்ள சூழ்நிலையில் ஈரோடு சம்பத் நகர் பகுதியில் மாவட்ட தேர்தல் அதிகாரி தன்னுடைய தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான ராஜகோபால் தன்னுடைய முதல் வாக்கினை செலுத்தும் வகையில வரிசையில் நின்று தற்போது வாக்களித்து வருகிறார். அதன் காட்சிகள் தற்போது நீங்கள் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் கடந்த பத்து நாட்களாக பிரச்சாரங்கள் சூடுபிடித்த நிலையில் நேற்று முன்தினம் இந்த பிரச்சாரங்கள் ஓய்ந்தது. இந்த சூழ்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் தற்போது தொடங்கியுள்ளது. மக்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஆவலுடன் தற்போது வாக்களிக்க வருகை தந்திருக்காங்க. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் தற்போது செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது தற்போது தொடங்கி தற்போது தொடங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் களத்தில் இருக்காங்க. திமுகவுடைய வேட்பாளர் வி சி சந்திரகுமார், நாம் தமிழருடைய வேட்பாளர் சீதாலட்சுமி இடையேதான் கடும் போட்டி நிலவுகிறது. இந்த நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ள நிலையில் தற்போது இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கான இடை இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு பேர் வாக்களிக்கிருக்காங்க. ஐம்பத்தி மூன்று இடங்கள்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குச்சாவடி மையங்கள் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடிகள் அமைந்துள்ள பகுதிகளில் துணை ராணுவ வீரர்கள், போலீசார்கள் என இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு பேர் பாதுகாப்பு பணிகளை ஈடுபட்டிருக்காங்க. ஈரோடு கிழக்கு தொகுதி இந்த இடைத்தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறையானது மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்கு இயந்திரமும் இருநூத்தி எண்பத்தி நான்கு கட்டுப்பாட்டு இயந்திரமும் முன்னூத்தி எட்டு சரிபார்ப்பு இயந்திரமும் பயன்படுத்தப்பட உள்ளது. நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ள உள்ளதால் மூன்று வாக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று வாக்குப்பதிவு இயந்திரங்களானது இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடி மையங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா ஈரோடு மாநகராட்சியினுடைய மையப்பகுதி ஈரோடு பொறுத்த வரைக்கும் மொத்தம் அறுபது வார்டுகள் இருக்கு. இதுல பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூன்று வார்டுகள்ல இந்த தேர்தலானது தற்போது நடைபெற்றுள்ளது. இங்கு பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூன்று வாக்குப்பதிவு மையங்கள்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள்ல இது வாக்களிக்க இருக்காங்க. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான தற்போது இடைத்தேர்தலுக்கான தேர்தலானது தற்போது தொடங்கியுள்ளது. ஆஹ் நாம் தமிழர்கள், திமுக உள்ளிட்ட நாம் தமிழர் சுயேட்சை வேட்பாளர்கள் நாற்பத்தி ஆறு பேர் களத்தில் உள்ளனர். தற்போது இந்த தேர்தலானது தற்போது தொடங்கியுள்ளது. ஏற்கனவே பொறுத்த வரைக்கும் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் அவங்க அவங்களுடைய இல்லம் தபால் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இதை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தி ஆறு பேர் ஆஹ் தபால் வாக்குகளை வந்து செலுத்திருக்காங்க. மொத்தமா பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் ஆஹ் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தற்போது இருநூத்தி நாற்பத்தி ஆறு பேர் தபால் வாக்குகள் மூலமாக தன்னுடைய வாக்குகளை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அனைத்து வாக்குப்பதிவு மையங்களிலும் வாக்காளர்கள் எளிதில் சென்று அளிக்கும் வகையில அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பா வாக்குச்சாவடி மையங்கள்ல வாக்காளர்கள் வரிசையாக நிற்கும் வகையிலும் அதே போல வெயில் வெயிலின் தாக்கம் ஏற்படாத வகையில் பந்தல்களும் அமைக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு மையத்தை பொறுத்தவரைக்கும் குடிநீர் வசதி, மின் மின்சார வசதி உள்ளிட்டவைகள் வந்து போதுமானதாக செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட தேர்தல் அலுவலர் நேற்று தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் தற்போது தொடங்கியுள்ளது. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான ராஜகோபால் தற்போது வரிசையில் நின்று தன்னுடைய வாக்கினை செலுத்தி வருகிறார். அதன் காட்சிகள் தற்போது நீங்கள் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மாவட்ட ஆட்சியர் தற்போது தன்னுடைய முதல் வாக்கினை ஜனநாயக கடமை ஆற்றும் வகையில முதல் வாக்கை செலுத்தும் செலுத்தும் வகையில தற்போது வாக்களித்து வருகிறார். அதன் காட்சிகள் தற்போது பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குப்பதிவு மையங்களை பொறுத்த வரைக்கும் பதட்டமான வாக்குச்சாவடி மையங்களாக ஒன்பது வாக்குச்சாவடி மையங்களாக பதட்டமாக கண்டறியப்பட்டுள்ளது. அங்கு கூடுதலான கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஏற்கனவே ஈரோடு இந்த சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ இருந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் மறைவை ஒட்டிதான் தற்போது இந்த தேர்தலானது நடைபெற்றது. இந்த தொகுதிக்கு கடந்த மாதம் ஏழாம் தேதி தேர்தலானது அறிவிக்கப்பட்டது. இதற்கான வேட்பு மனுவும் கடந்த பத்தாம் தேதி துவங்கி பதினேழாம் தேதி வரை நடைபெற்றது. திமுக சார்பில் வி சி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதா லட்சுமி ஆகியோர் வேட்புமனு தாக்கல் செய்தாங்க. அதிமுக, பாஜக அதன் கூட்டணி கட்சிகள் யாரும் போட்டியிடவில்லை. இதனால் இந்த தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு இறுதி வேட்பாளர் பட்டியல், அதாவது இறுதி வேட்பாளர் பட்டியல் இப்போது நாற்பத்தி ஆறு பேர் இந்த களத்தில் இருக்காங்க. வேட்பாளர்கள் இறுதி பிரச்சாரம் நேற்று முன்தினம் மாலையுடன் நிறைவேற்றது. தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று தற்போது வாக்குச்சாவடி மையங்களில் இந்த வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு என்பது தற்போது தொடங்கியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் தற்போதைய முதல் வாக்கினை தற்போது செலுத்தியுள்ளார்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலின் வாக்குப்பதிவு தொடங்கியிருப்பது தொடர்பான கள விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.